ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் வினோத். ஆக்சுவலி இப்போ நான் இன்னிலேருந்து ஒரு 10 டேஸ்க்கு நம்ம கடையில் இருக்கிற ஒரு ஒரு பொருளாக எடுத்து அதில் ஒரு ஒரு பொருளையுமே எத்தனை பீசஸ் இருக்கு, அது வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற பொருளாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவைப்படுற பொருளாக இருக்கலாம், அதுல எல்லாம் எத்தனை பீசஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு எண்ணி காட்ட போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ எடுக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னது இது? பல்லு குத்துற குச்சி. உங்க வீட்டில் எல்லா வீட்லையும் யூஸ் பண்ணுவீங்க, இல்லை நீங்க எந்த கடைக்கு போனாலும் கண்டிப்பா நீங்க பல்லு குத்துற குச்சி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ இதை தான் இன்னைக்கு நம்ம கவுண்டிங் பண்ண போறோம். கவுண்ட் பண்ணி பார்த்துடலாமா? பல்லு குத்துற குச்சி அப்படியே நம்ம இதுல வந்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 1 2 3 5 6 7 8 9. என் கூட அப்படியே சேர்ந்து நீங்களும் கவுண்ட் பண்ணுங்க. கவுண்டிங் மிஸ்டேக் இருக்கான்னு கண்டுபிடிங்க. இப்போதைக்கு 60 ஆயிருக்கு. 70, 72, 4, 75, 77, 80, 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100. இது வரைக்கும் 100 ஆயிருக்கு. சரிங்களா? 100 ஆனதை நம்ம எடுத்து இதில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
100 ஆயிருக்கு. இப்போ மிச்சம் இருக்கிறத கவுண்ட் பண்ணிடலாம். 1, 2, 3, 4, 5, 7, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50. இதோட 150 ஆயிருக்கு. 152, 53, 54, 55, 56, 57, 58, 9, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 70, 2, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81, 82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100. இதோட 200 ஆயிருக்கு. இது என்ன கணக்குல 201 இல்லை நான் எதுனா மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரியல. நீங்களும் என் கூட சேர்ந்து சப்போஸ் கவுண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எத்தனை இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த பாக்ஸ்ல இருந்தது ஃபுல்லாவே கவுண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். கவுண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 201 வந்தது. சப்போஸ் நீங்க கவுண்ட் பண்ணப்ப எத்தனை வந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இதோட ஃபுல் வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்ல ஃபுல்லாவே போட்டிருக்கோம். ஸோ மறக்காம அதையுமே பார்த்துக்கோங்க, சேர்ந்து கவுண்ட் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோஸ்க்கு. Thanks for வாட்சிங். Bye bye.